ஹாய், நான் இப்போ வந்து பச்சை மொச்சக்காய் வச்சு அதிலேருந்து பயிர் எடுத்து எப்படி கூட்டு பண்ணலாம் நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு கிலோ மொச்சக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுலேருந்து பருப்பை தனியாக பூச்சி எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கிற காயாக பார்த்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். பயிரை மட்டும் நான் எடுத்து பார்த்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லா காயும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு, எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு தனியாக வேக வச்சுருக்கேன். பேன் சூடானதும் கடுகு உளுந்த பாயில் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சோடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதிலே போட்டு தாளிப்புக்காண்டி போடுறேன். கருவேப்பிலை தழை ஒரு கொத்து போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடணும். ஒரு தக்காளிக்கு ஒரு தக்காளி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சரி, அதுக்குள்ளே பயிர் வெந்துருச்சு, வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ தக்காளியை வந்து நல்லா வ ரெடியாக வச்சுட்டு தக்காளியை நல்லா வணக்கி விடணும். கூடவே ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். தக்காளி எல்லாம் நல்லா ம மசிஞ்சிருச்சு. நல்லா மசிச்சோன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல, இப்போ மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். இப்போ மசாலாத்தூள் எல்லாமே நம்ம அந்த ஆயிலே போட்டோம்னா உங்களுக்கு மசாலா ஸ்மெல் அவ்வளோவா வராது. அதனால் நம்ம ஆயிலே போடுறோம். அதிலே இப்போ வேக வச்ச பயிர் எடுத்து அதில் போ போட்டு நல்லா கிளறி விடணும். உப்பு வந்து நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கனால இப்போ லைட்டாக சேர்த்தா போதும். இல்லாட்டா போ தேவையில்லைன்னா போட தேவையில்லை. இப்போ வந்து நம்ம தேங்காயும் சீரகம் அரைச்சி வச்சு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடணும் ஒன்று போல். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு அப்படியே மூடி வச்சிட்டோன்னா அந்த ஸ்மெல்லு மசாலா ஸ்மெல் எல்லாம் போயிருக்கும். திரும்ப ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம மல்லித்தழை தூவி நம்ம இறக்கி வச்சு பரிமாறலாம். இப்போ உங்களுக்கு மொச்சக்காய் வச்சு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.